நல்லுள்ளத்தார் அனைவருக்கும் நலம் நிறைந்த வாழ்த்துகளும் வணக்கங்களும். செவ்வாயின் வாயிலுக்கு உங்கள் ஒவ்வொருவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். இந்த உலகத்திலேயே நம்மேல் அதிகமான அன்பும் அக்கறையும் உண்மையான அன்பும் அக்கறையும் செலுத்துபவர்கள் யார் என்றால் நம்மளுடைய பெற்றோர்கள். இன்றைய காலச்சூழலில் வேண்டுமென்றால் ஒரு சிலர் இதற்கு விதிவிலக்காக இருக்கலாம். என்றைக்காவது நம்முடைய பெற்றோர்கள் நம்மேல் காட்டிய அன்பையும் அக்கறையும் நாம் நம்மளுடைய பிள்ளைகள் மேல் காட்டுகின்ற அன்போடும் அக்கறையோடும் ஒப்பிட்டு பார்த்திருக்கிறோமா? நான் ஒப்பிட்டு பார்த்திருக்கிறேன். என்னுடைய அன்றாட பணிகள் என்ன அப்படின்னா, காலையில் வீட்டில் எழுந்திரிச்சு வேலைகள்லாம் பார்த்துட்டு பிள்ளைங்களை கொண்டு போய் பள்ளியில் விடுவது, மாலையில் அழைத்து வருவது, மீண்டும் டியூஷனில் கொண்டு போய் விடுகிறது, இரவில் அழைத்து வருவது. இது அன்றாடம் தொடருகின்ற நிகழ்வு. இதே போல் ஒரு நாள் டியூஷனில் விட்டுட்டு வரும்போது எனக்கு சரியான காய்ச்சல், உடல் வலி, ரொம்ப சோர்ந்து போய் வீட்டில் வந்து உட்காந்துருந்தேன். இருந்தாலும் அந்த சோர்வோடு மீண்டும் அவர்களை அழைத்து வர வேண்டும் வீட்டிற்கு. அதனால் திரும்பியும் போய் அழைத்து வந்தாச்சு. வந்து பிள்ளைங்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்டேன். சாப்பாடு கொடுத்துட்டு உட்காந்துருக்கும்போது என்னுடைய பையன் அன்றைக்கு அவனுடைய வகுப்பறையில் நடந்த வகுப்பில் நடந்த தேர்வு விடைத்தாளை கொண்டு வந்து கொடுக்குறான். அதில் மதிப்பெண் ரொம்ப கம்மியாக வாங்கியிருக்கேன். எனக்கு ரொம்ப கோவம் வந்துட்டு நான் என்ன வார்த்தை சொல்லி திட்டுனேன் அப்படின்னா, உனக்காக நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு காய்ச்சலோட உடம்பு வலியோட உன்னை கொண்டாந்து டியூஷனில் விட்டுட்டு வர்றேன், நீ படிக்க மாட்டேக்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சத்தம் போட்டுட்டேன். அவன் அழுதுகிட்டே போய் படுத்து தூங்கிட்டான். நான் தனியாக உட்காந்து யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது எனக்கு ஒரு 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 சில நேரங்களில் நம்மளுக்கு அந்த ஒரு செகண்டில் ஒரு சிந்தனை வரும். அதுதான் நம்மளை பக்குவப்படுத்திடும். அதே மாதிரி ஒரு நிகழ்வு தான் அன்றைக்கி நடந்தது. அப்போ நான் உட்காந்து யோசிச்சுட்டு இருக்கும்போது என்னுடைய தகப்பன், என்னுடைய அப்பா எனக்காகப்பட்ட கஷ்டம் நினைவிற்கு வந்தது. ஏன்னா இதே மாதிரி டியூஷனுக்கு எங்கள் அப்பா என்னை கொண்டு போய் விட்டுட்டு கூட்டிகிட்டு வந்திருக்காரு. எங்கள் வீட்டில் 5 பேர். ஆனாலும் எங்கள் வீட்டில் யாருக்குமே செய்யாத அந்த வேலைகளையெல்லாம் எங்கள் அப்பாவும் அம்மாவும் எனக்காக செஞ்சுருக்காங்க. நான் படிக்கலை, படிக்க மாட்டேக்கேன், ஒழுங்காக படிக்க மாட்டேக்கேங்கிறக்காக இன்னும் கொஞ்சம் அதிகமான அக்கறை செலுத்தி எனக்கு டியூஷனில் சேர்த்து டியூஷனில் கொண்டு போய் விட, என்னை கூட்டிகிட்டு வர, இந்த வேலைகள்லாம் அப்பாவும் அம்மாவும் கஷ்டப்பட்டு செஞ்சுருக்காங்க. அதையெல்லாம் உணராமல் நான் ஒழுங்காக படிக்காமல் அவங்களுடைய புத்திமதியெல்லாம் அசட்டை பண்ணிக்கிட்டு வாழ்ந்த காலத்தை நினைத்து பார்த்தேன். எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது. நம்மளுடைய பெற்றோர்கள் நம்மை நினைத்து எவ்வளோ வேதனைப்பட்டிருப்பாங்க. இதே போல தானே, இதை விட அதிகமாக கூட கண்ணீர் வடித்திருக்கலாம், வேதனை அடைந்திருக்கலாம். அந்த உடனே என்னுடைய உள்ளத்தில் நான் எங்கள் அம்மா அப்பாட்ட மன்னிப்பு கேட்டேன். என்னை மன்னிச்சுக்கோங்க, நான் நிறைய தப்பு பண்ணிட்டேன். ஏன்னா இன்றைக்கி என்னுடைய பிள்ளை செய்கின்ற அந்த தவறு எனக்கு பெரியதாக இருக்கிறது. அப்படின்றால் அன்றைக்கு நான் செய்த தவறு இதைவிட அதிகமாக கூட என்னுடைய பெற்றோர்களுக்கு இருந்திருக்கலாம். திருவிவிலிய வரி ஒன்று இருக்கிறது.
கொடுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும், அமுக்கி குலுக்கி சரிந்து விழும்படி கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் எதை கொடுக்கிறீர்களோ அதையே பெற்றுக்கொள்வீர்கள். அது பணமாக மட்டுமல்ல, புண்ணியமாக மட்டுமல்ல, பாவமாக இருந்தாலும் அதுவும் பொருந்தும். எப்படி கொடுக்கப்படும்? ஒரு தவறு செய்தீர்கள் என்றால் அது அமுக்கி குலுக்கி சரிந்து விழும்படி உங்களுக்கு வந்து சேரும். மன்னிப்பும் அதுபோலத்தான். உள்ளார்ந்த உணர்வோடு நாம் செய்த தவறுகளுக்காக நம்முடைய பெற்றோர்களிடம் மன்னிப்பு கேட்கும்போது நம்முடைய பிள்ளைகளும் அவர்களுடைய வாழ்வை செம்மையுடையதாக மாற்றிக்கொள்வார்கள். சிந்தித்து பாருங்கள். நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளை நல்வழிப்படுத்த விரும்பினால் முதலில் திருந்துவதற்கும் பின்பு திருத்துவதற்கும் தயாராக இருக்கிறீர்களா? நன்றி.